தமிழ்நாடு அரசு பனை பாதுகாப்பு குறித்த வேளாண் துறை அமைச்சரின் சட்டமன்ற அறிவிப்பை அறிக்கையோடு நின்றுவிடாமல் அரசாணையாக வெளியிட வேண்டும். பசுமை சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பருத்திச்சேரி ராஜா கோரிக்கை. தமிழர்களின் பண்பாட்டு அடையாளமும் தமிழ்நாட்டின் மாநில மரமும் தமிழர்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்த பனை மரத்தை அத்தியாவசியமான தேவைகளுக்கு வெட்ட வேண்டுமாயின் மாவட்ட ஆட்சியரின் முன் அனுமதி பெற வேண்டும் என தமிழ்நாடு அரசு வேளாண்மைக்கென தனி நிதிநிலை அறிக்கையை தமிழக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தபோது அறிவித்திருந்தது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் குறிப்பாக திருத்துறைப்பூண்டி பகுதியில் தொடர்ந்து பனை மரங்களை வெட்டி வீழ்த்தி வருவது தொடர் நிகழ்வாக நடந்து வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன் திருத்துறைப்பூண்டி குண்டலூர் ஊராட்சி கீழச்சேத்தி பகுதியில் மயான கரையின் அருகே வேதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் இருந்த பனை மரங்களை குண்டலூர் ஊராட்சி மன்ற தலைவர் வளர்மதியின் கணவர் பூமிநாதன் என்பவர் வெட்டி வீழ்த்தியிருக்கிறார். ஆண் பனை பெண் பனை என உறவு முறை சொல்லி அழைக்கும் தம்பதி மரங்களை தலை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் வெட்டப்பட்ட பனை மரங்களை கைப்பற்றி எடையூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததோடு பூமிநாதன் மீது புகார் மனுவையும் அளித்துள்ளனர். இவ்வழக்கை விசாரித்த எடையூர் காவல்துறையினர் பூமிநாதன் மீது மாவட்ட ஆட்சியரின் அனுமதியின்றி பனை மரங்களை வெட்டிய குற்றத்திற்காக வழக்கு பதிவு செய்துள்ளனர். பசுமை சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பருத்திச்சேரி ராஜா தமிழ்நாடு அரசு பனை பாதுகாப்பு குறித்த வேளாண் துறை அமைச்சரின் சட்டமன்ற அறிவிப்பை அறிக்கையோடு நின்றுவிடாமல் அரசாணையாக வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறார்.